எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube channel subscribe பண்ணுங்க மக்களே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா J G L இருபத்தி நான்கு நாற்பத்தி ரெண்டு மூணுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகம். சோ விதை நெல் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணுங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற நெல் ரகங்களை விட இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் தரக்கூடியது. ஸோ அதனோட டீட்டெயிலா பார்த்துலாம் வாங்க. கை நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இயந்திர நடவுல நூத்தி இருபது நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். நேரடி நெல் விதைப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு நாட்குள்ள அறுவடைக்கு வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு மத்திய காலமும் கிடையாது, ஒரு குறுகிய காலமும் கிடையாது, ஒரு மிதமான ஒரு காலங்கள்ல அறுவடை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். ஸோ இதனோட வயது வரம்பு இதுதான். ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டூரேஷன் நடுவீங்க. ஸோ அதற்கு பதிலாக இந்த நெல் ரகத்தை நீங்க நடவு செஞ்சு பாருங்க, நல்ல மகசூல் தரக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு விதைநெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ விதைநெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. இயந்திர நடவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. ஸோ சில விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ விட்டு நடுவாங்க, அந்த அளவுக்கு விட்டு நடவலாம். கொஞ்சம் நாத்து வச்சு நட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரகம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். நேரடி நெல் விதைப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோல இருந்து ஒரு பதினெட்டு கிலோ விதை நெல் வந்து நீங்க விதைச்சிங்கன்னா போதுமானது. ஸோ அதுவே உங்களுக்கு நல்ல நெருக்கமா இருக்கும். ஸோ இதை விட அதிகமா வேணும் அப்படின்னு பார்த்தா இருபது கிலோவே விதைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாத்து விட்டு நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டுருங்க. இதுவே நீங்க இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு போடுறது ரொம்பவே நல்லது. நேரடி நெல் விதைப்புல நீங்க எப்ப விதை நெல் விடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விதை ஊற வச்சு இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நீங்க டைரக்டா நெல் வயல்ல வீசிடலாம். ஸோ வீச சொல்ல பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா ட்ரம் சீடர் முறையில வீசி பாக்குறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ட்ரம் சீடர் முறையில வீசலாம், பட் ஆனால் களைகளை கட்டுப்படுத்த முடியாது. நீங்க இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்புல கைகளால வீசுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா களைகளை கட்டுப்படுத்த முடியும். ஸோ பட்டம் பார்த்து பயிர் செய்யல எந்தெந்த பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் சூட்டபிள் ஆகும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாளடி, பின் சம்பா, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். இந்த நான்கு பட்டங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான ஒரு மகசூல் தரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய கால நெல் ரகம்னு சொல்ல முடியாது, ஒரு குறுகிய கால நெல் ரகம்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு அதுக்கும் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் கொஞ்சம் எக்ஸஸா இருக்கு, பத்து நாள் குறைவாகவும் பத்து நாள் அதிகமாகவும் இருக்கு. ஸோ இந்த நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். ஸோ சூப்பரான ஒரு நெல் ரகம் தான். சிறப்பு பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், குலை நோய், இலை உறை அழுகல் நோய், இலை உறை கருகல் நோய், இதற்கெல்லாம் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. குறைஞ்சபட்சம் இந்த வயலுக்கு பார்த்தீங்கன்னா ஓரிரு மருந்துகள் அடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். கண்டிப்பா எல்லா வயலுக்குமே இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மருந்து இல்ல ரெண்டு மருந்து அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த இந்த வயலுக்கும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கு அதிகமாலாம் உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு இந்த பச்சை கட்டி உரம் கொடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு அடிக்கக்கூடிய மருந்தும் கதிர் டைம்ல அடிக்கக்கூடிய மருந்து மட்டும்தான் உங்களுக்கு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை விட அதிகமாக உங்களுக்கு மருந்து வந்து நோய் தாக்கமோ இல்லை பூச்சி தாக்கமோ அதிகமாக ஏற்படாது. இந்த நெல் ரகத்தோட மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது மூட்டையிலிருந்து ஐம்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். ஒரு ஹெக்டருக்கு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு டன்னுல இருந்து எட்டு டன் வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம். மழை மற்றும் காற்றுக்கு ஓரளவுக்கு சாயாத தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பெற்றிருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா நீங்க இயற்கை சீற்றம் வரும்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க மழை காலங்களும் நடலாம், காற்றடிக்கும் பருவங்களில் இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா பயிர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இதோட தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே தடிமனா இருக்கும். உறுதியா இருக்கிறதால கொஞ்சம் சாயரோட திறன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா வாங்கி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நெல் பயிரின் தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் கதிரோட நெல் கதிரோட மணிகளின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது முதல் முந்நூறு நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. இந்த நெல் கதிரோட கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீண்டமா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அடியிலிருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தின் தண்டு பெரிதாக இருப்பதால சாயும் திறன் பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவுன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பா அந்த மாதிரி தாங்க. தண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே உறுதியா இருக்கும். எந்த வயல் எல்லாமே தண்டு உறுதியா இருக்கோ அதெல்லாம் சாயவதன் வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வர்த்தகம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட வர்த்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்குமே விற்கும். ஸோ இதுவே நீங்க குவிண்டால் கணக்குல பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு எட்நூறு பக்கம் வந்துடும். ஸோ நல்ல ஒரு விலை கொடுக்கக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க. ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயில இருந்து முப்பது ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை விற்பனை கூடங்கள்ல இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா விற்பனை செய்யலாம், விற்பனைக்கு எடுத்துக்குவாங்க. இந்த நெல் ரகத்தோட இனக்கலப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்டியு பத்து பத்து அண்ட் என்எல்ஆர் முப்பத்தி நான்கு நாற்பத்தி நாலு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நெல்லும் இனக்கலப்பு தாங்க பண்ணி தாங்க இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இரண்டு நெல்லுமே ஒரு சூப்பரான மகசூல் தரக்கூடியது, நல்ல லாபம் தரக்கூடிய நெல் ரகம். ஸோ அந்த நெல் ரகத்தை இனக்கலப்பு செஞ்சு இந்த நெல் ரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகங்க. இந்த நெல் ரகத்தின் தூர் வெடிக்கும் திறன் பாத்தீங்கன்னா மிகவும் அதிகம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா பிணைப்புகள் பாத்தீங்கன்னா எழுபது முதல் எண்பது தூர் வரைக்குமே கட்டுங்க. ஸோ அதற்கு அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கரெக்டான நுண்ணூட்டங்களை கொடுக்கணும். அரிசி மிகவும் சன்னமாக இருக்கும், சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிக வெப்பத்தை தாங்கி வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. நீர் பற்றாக்குறையிலும் இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நல்ல மகசூல் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த நெல் ரகத்தை பயிரிடணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பயிரிடுங்க. சோ நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பாக்குறீங்க, பட் ஆனா லைக் போட மாட்டீங்க. லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. இது ரெண்டு பண்ணாவே போதுமானது. கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவு எனக்கு ரொம்பவே தேவை. நீங்கள் கொடுக்குற ஆதரவுல தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி நம்மளோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்க. நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலப்பட்ட சந்தேகங்கள் இல்லை பல வகை பயிர்களை பட்ட சந்தேகங்கள், அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் வர்த்தகங்களை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அதில் ஜாயின் பண்ணி கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், டாடா.